அனைவருக்கும் வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டம் மூலமா திமுகவினர் எப்படிலாம் கட்சியில் ஆள் சேர்க்கிறாங்க, எப்படிலாம் மக்களை ஏமாத்தி கட்சியில் ஆள் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோலயே விலாவரியா பார்த்திருந்தோம். போன வீடியோல ஒரு தவெக நிர்வாகிய தேர்தல் சமயத்துல உங்களுக்கு கிஃப்ட் வரும், அதனால நீங்க திமுக சேருங்கன்னு சொல்லி அவர் வந்து இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாதுமா, நீங்க வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. இப்ப அது மாதிரி நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி கிட்ட போயிட்டு நீங்க திமுக சேருங்கன்னு சொன்னதுக்கு அவர் அந்த பொண்ணை என்ன பாடுபடுத்திருக்காருன்றதை இதுல பார்ப்போம்.
இப்போ 2021ல சட்ட தேர்தல் ஒன்று வந்தது தெரியுமா?
ஆமாம்.
அதுல நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க ஞாபகம் இருக்கா?
நாம் தமிழருக்கு.
சீமான்.
ஆ, சீமான். ஆ.
சீமான் கட்சியா நீங்க?
இல்லை இல்லை,
எதனால சீமானுக்கு போட்டீங்க?
இந்த திருட்டு நாய்களுக்கு போடக்கூடாதுன்னு.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
அதாவது அந்த பொண்ணும் அந்த பெரியவரும் பேசிக்கக்கூடிய ஆடியோ கேட்கும்போது அவ்வளோ நகைச்சுவையா இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, மன்னார்குடி தொகுதியை சார்ந்த ஒரு பெரியவர், அவருடைய பெயர் என்ன, அவர் எந்த ஊர்க்காரன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி ஓரணியில் தமிழ்நாடு கீழ் எப்படியாவது திமுக அந்த அவரை சேர்த்துடணும்னு சொல்லி அந்த பொண்ணு என்னென்னலாம் கேட்குது அப்படிங்கிறதையும் அதற்கு அந்த பெரியவர் என்னென்னலாம் பதில் சொல்றாருன்னு நம்ம இதுல பாருங்க.
உங்க நேம், உங்க வயசு என்ன சார்?
45.
45. Super sir. இப்போ 2021ல சட்ட தேர்தல் ஒன்று வந்தது தெரியுமா?
ஆமாம்.
அதுல நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க ஞாபகம் இருக்கா?
நாம் தமிழருக்கு.
யாருக்கு சார்?
நாம் தமிழருக்கு.
நாம் தமிழர் கட்சி.
ஆ.
எடுத்த உடனே சொல்லிட்டாரு, நான் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்ட்டு. சரி, அப்பவாச்சும் விட வேண்டியது தானே. சரிங்க, நீங்க நாம் தமிழர் ஓட்டு போட்டீங்களா, சரி நீங்க போடுங்க, நாங்க திமுக சேர்க்கறதுக்காக வந்தோம், நீங்க எப்படி திமுக சேர்றதுக்கு விரும்ப மாட்டீங்கன்னு தெரியும், நாங்க வேற ஆளை பாத்துக்கிறோம்னு போயிருக்கலாம். அப்படி போச்சா அப்படின்னா அந்த பொண்ணு போகல. அடுத்து கேட்டதை பாருங்க,
Okay sir. Seeman.
ஆ, சீமான்.
இப்போ 2024 போன வருஷம் வந்து எம்எல்ஏ தொகுதின்னு ஒரு தேர்தல் ஒன்று வைப்பாங்க.
இது எம்பி.
ஆமாம்.
அதுக்கு நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க?
சீமானுக்கு தான்.
சீமானுக்கு தான்.
ஆ.
சீமான் கட்சியா நீங்க?
இல்லை இல்லை,
ஓ, எதனால சீமானுக்கு போட்டீங்க?
இந்த திருட்டு நாய்களுக்கு போடக்கூடாதுன்னு.
இந்த அவமானம் தேவையா? இந்த திருட்டு நாய்ங்களுக்கு போடக்கூடாதுன்னு நான் சீமானுக்கு போட்டேங்கிறாரு. அட்லீஸ்ட் இப்பவாச்சும் போயிருக்கலாம். சரி வேணாம், இதுக்கு மேல அடி வாங்க வேணாம்னு சொல்லி கால் கட் பண்ணிருக்கலாம். அப்படியும் பண்ணல.
Okay sir, okay sir.
ம்.
இப்போ 2026ல தேர்தல் வரப்போகுது அடுத்த வருஷம் நம்மளுக்கு.
ம்.
அதுல நீங்க யாருக்கு ஓட் பண்ணலாம்னு இப்பயே யோசிச்சு வச்சிருக்கீங்க?
சீமானுக்கு தான்.
முடிஞ்சு.
சீமானுக்கு தான்.
ம்.
ஓகே. இப்போ 2026ல ஓட்டு வர்றதுல யாரு வந்து முதல்வரா உட்காரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
சீமான் தான்.
எல்லாமே சீமான் தான்.
ஆமாம்.
Okay sir.
ம்.
இப்போ 2026ல எந்த ஆட்சி தான் கண்டிப்பா வந்து முதலமைச்சரா வருவாங்க அப்படின்னு நீங்க என்ன கட்சி நினைக்கிறீங்க?
உட்காருங்க. சீமான் கட்சி தான் வரணும்னு நினைக்கிறோம்.
அதாவது யார் வருவான்னு கேட்டுப்பட்டாங்க, யார் வரணும்னு கேட்டுப்பட்டாங்க, எல்லாருக்கும் ஒரு சீமான் சீமான் சொல்லிட்டு இருக்காரு. இவரை எப்படியா உங்க கட்சியில சேர்க்க முடியும்? இவரையும் சேர்த்து கடைசியா கணக்காட்டிட்டு போயிருப்பாங்கன்னு வேற விஷயம். அப்ப அடுத்து கேட்டதை பாருங்க.
Super sir, super sir.
ம்.
கண்டிப்பா வருவாங்க சார். உங்க முயற்சி வீண் போகாது.
திமுகவுக்கு ஆள் சேர்க்க போறேன்னு போயிட்டு கண்டிப்பா சார் உன் முயற்சி வீண் போகாது, சீமான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க இந்த பொண்ணு.
ஓகே, நன்றி.
இப்போ தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி தான் நம்மளுக்கு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது அவருக்கு தெரியும்.
அவங்களோட வந்து பணிகள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இல்ல கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு எதாவது நினைக்கிறீங்களா?
திருட்டு நாயகன் தான் சொல்லிட்டார்ல முதல்லயே, அப்புறம் எப்படி இருக்குன்னு வேற கேட்கணுமா?
நல்லாவே இல்லை.
நல்லாவே சுத்தமா நல்லா இல்ல.
ரோடு பூரா எல்லாம் ஜல்லியாக பேந்து கிடக்கு. மண் மண்ணெல்லாம் புள்ள குண்ணு குழியாக கிடக்கு.
Okay sir, okay sir, super.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை ரோடு கூட சரியில்லை.
ஓகே
எங்கே பார்த்தாலும் ரெண்டு சைடு ரோட்டு ரெண்டு பக்கத்தில் வெறும் பாட்டிலாக தான் கிடக்கு. பாட்டில் உடஞ்ச பாட்டிலு, நல்ல பாட்டிலு, கப்பு, பிளாஸ்டிக் பொருளாக தான் கிடக்கு.
okay sir, okay sir.
வாய்க்கா வடி மதகு பாச்ச மதகு எல்லாத்துலேயும் பிளாஸ்டிக் பாட்டிலாம் கிடக்கு.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. Okay sir, okay sir.
Daily உழைக்கிறவன் குடிச்சிட்டு அடிச்சிட்டு கிடக்குறான். அப்பனும் பிள்ளையும் அடிச்சிட்டு கிடக்குறான், பொண்டாட்டி பிள்ளையும் அடிச்சிட்டு கிடக்குறான் குடிச்சிட்டு.
கண்டிப்பா உங்க முயற்சி வந்து வீண் போகாது. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற மாதிரியே இந்த தமிழகம் வந்து நல்லா இருக்கும்.
ம் ம்
இப்போ தமிழ்நாட்டுல மு.க. ஸ்டாலின் ஆட்சி செய்யறதுனால அவரோட பணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தோணுது?
ம். இதோட முடிச்சுக்கிட்டு போகட்டுமே.
இதோட முடிச்சுட்டு போட்டோம்.
சிறப்பாக பண்ணியிருந்தா கூட பண்ணலைன்னா கூட இதோட முடிச்சுக்கிட்டு போகட்டுங்கிறேன்.
ஓ, இல்ல இதுக்கு முன்னாடி பண்ணது ஓகேவா?
அடுத்து
நல்லா இருந்ததா?
நல்லா இருக்காது. அதிகமாக சொத்து தானே சேர்த்துருக்காங்க அவங்க குடும்பத்துக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும்.
இவர் மட்டும் சொல்லைங்க, பிடிஆரே சொல்லியிருக்காரு 30,000 கோடி சொத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஏதோ இந்த நம்பர் தான் சொல்றாருன்னு நினைச்சுக்காதீங்க. திமுக அமைச்சர் சொன்ன விஷயமே அதுதான்.
நல்லா இல்ல.
கடனை வாங்கி நமக்கு 1000 ரூபா கொடுக்குறோங்கிறாங்க.
Correct correct.
பொண்டாட்டிக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு புருஷன்ட்டையும் பிள்ளைகிட்டையும் 500 ரூபா டெய்லி வசூல் பண்ணிடுறாங்களா டாஸ்மாக் வச்சு.
எவ்வளவு அரசியல் தெளிவோட இருக்காரு பாருங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதே கடன் வாங்கி தான் கொடுக்குற, அப்படி கொடுக்குற காசையும் டாஸ்மாக் மூலமா நீயே எடுத்துக்கிற, இதெல்லாம் ஒரு ஆட்சியான்னு கேக்குறாரு.
ஆமா,
அப்புறம் அது எப்படி 1000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு தினமும் 500 ரூபா புருஷன்ட்டு பிள்ளைகிட்ட வசூல் பண்ணிடுறாங்க.
correct sir, correct correct.
ம்
So இப்போ வந்து நம்ம தமிழகத்துல நிறைய பிரச்சனை வந்து கொண்டுட்டா இருக்கு.
ம்.
ஸோ இதுல வந்து இந்த தலைவர் வந்தா இந்த தமிழகத்துல இந்த பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
சொல்லிட்டாரே சீமான் தான்.
சீமானை தான் சொன்னா கரெக்டாக இருக்கும்.
சீமானை தான் போடுவீங்க கண்டிப்பா.
ஆமாம்
இப்போ உங்க எம்எல்ஏ தொகுதியில வந்து டிஆர் ராஜா நிக்கிறாரு, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்
மன்னார்குடி தொகுதி.
கரெக்டா?
ஆமாம்.
அவரோட பணிகள் வந்து நீங்க எப்படி உணர்றீங்க?
அவர் பணிகள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
அவர் நமக்கு திருப்தி இல்லை.
திருப்தி இல்ல.
இப்போ மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் அரசு ஆண்கள் உயர்நிலை பள்ளி இல்லை, மேல்நிலை பள்ளி இல்லை.
ஓகே.
ஆனால் இப்போ 18 கோடி ரூபாய்க்கு அரசு மகளிர் கல்லூரி கட்ட போறதா சொல்லியிருக்காங்க.
ஓ,
ஏற்கனவே அரசு கல்லூரி இருக்கு.
அதனால உங்களுக்கு முழுமையாவே திருப்தி இல்ல.
திருப்தி இல்லை, திருப்தி இல்லை.
திருப்தி இல்ல. இப்ப அதே எம்எல்ஏ டிஆர் ராஜா வந்து நீங்க நின்னாங்கன்னா திருப்பி நீங்க அவருக்கே ஓட் பண்ணுவீங்க?
ஏங்க திருப்தியே இல்லைன்றாரு, அப்புறம் எப்படிங்க அவர் ஓட்டு போடுவாரு? அதிருப்தி இருக்கு எனக்கு வேண்டாம், டிஆர்பி ராஜா அங்க ஒண்ணுமே பண்ணலங்கிறாரு, அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாரு? திருப்பி வேற ஓட்டு போடுங்க வேற போய் கேக்குறீங்க.
யாரையும் போடக்கூடாதுன்னு சொல்லுவோம், பிரச்சாரம் பண்ணுவோம்.
நான் மட்டும் போட மாட்டேன், யாரையுமே போடக்கூடாதுன்னு பிரச்சாரமே பண்ணுவேங்கிறாரு.
ஓ, போடக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணுவீங்க.
அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
செம்ம சார். சரி, ஓகே.
ஒரு நாளைக்கு 50 பேருக்கு அதை அனுப்பி
செம்ம சார்.
உங்க சமூக வகை என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? MBC, SC, BC.
Paraiyar Paraiyar Paraiyar.
இது ஒரு நல்ல காமெடி.
உங்க சமூக வகை என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? MBC, SC, BC.
Paraiyar Paraiyar Paraiyar.
Note this point your honour. Seeman அவர்களுக்கு பறையர் சமூக மக்களிடையே ஆதரவு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த மன்னார்குடி நபரே சாட்சி.
Paraiyar okay sir.
ம்.
இப்போ எம்பிசி, எஸ்சி, பிசின்னு ஷார்ட்டா போடுவோம்ல, அதுல நீங்க என்ன சொல்லுவீங்க?
SC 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 SC.
Paraiyar அப்படிங்கிற சமூகம் ஷெட்யூல் காஸ்ட்ல வருது, பட்டியலினத்துல வருது அப்படிங்கிறதே தெரியாத பொண்ணை வச்சு நீங்க திமுக ஆள் சேர்த்தீங்கன்னா எப்படி முதல்வர் அவர்களே, எப்படி?
எஸ்சி.
ம்.
Super sir. நீங்க இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா?
தமிழர்.
இந்து.
தமிழர் தமிழர்.
இந்து என்ற சொல் கிடையாது, தமிழர்னு சொல்லுன்னு சீமான் மேடையில சொன்னதை ஐயா ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. எனக்கு மதமே கிடையாது, நான் தமிழர் அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
தமிழர்.
ம்.
ஒரே நிமிஷம் சார்.
அந்த பொண்ணு தமிழர் நோட் பண்ணிடுச்சு.
ஓகே சார், தமிழர். ஓகே.
ம்.
வேற என்ன சொன்னீங்க? உங்களுடைய கேஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் எஸ்சின்னு சொன்னேனே.
யோ, கேஸ்ட் தானையா பறையர்னு சொன்னாரு, எஸ்சின்னு சொன்னாரு, அது போதாதா? மறுபடியுமா அந்த பொண்ணுக்கு பறையர் அப்படின்னா ஒரு சமூகம் அப்படின்னே தெரியலை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, இப்போ முதலியாரு, செட்டியார் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல.
அதான் பறையர்னே.
பறையர்.
ஆ.
திமுக கட்சிக்காரங்க வந்து ஓட்டு கேட்கறதுக்கு உங்க வீட்டுக்கு வராங்களா இல்ல உங்க பகுதிக்கு வராங்களா?
உங்கள் வீட்டுக்கும் வருவாங்க, பகுதிக்கும் வருவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க.
வருவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. எதுக்காக? ஓட்டு வேணுன்றதுக்காக.
எதுக்குங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? அப்புறம் ஓட்டு வேணும்னா பிரச்சாரம் பண்ணுவாங்க,
ஆ, ஓட்டு வேணுங்கிறதுக்காக. அது எப்படி கேட்கணுமோ அவங்க அவங்க பாணியில் கேட்பாங்க.
ஓகே, இந்த பிரச்சாரம் நடத்த வராங்க, இவங்க எல்லாமே முழுமையா சொல்லிட்டு போறாங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை ஓகே இல்லை ஓகே இல்லை, அவங்க பொய்யை தானே சொல்லுவாங்க.
பொய் தான் சொல்லுவாங்க.
கொரோனா டைம்ல நம்மளுக்கு டிவில வந்திருக்கும், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஒரு இது ஒன்று வந்திருக்கும்.
ம்.
இப்போ அந்த பிரச்சாரத்தை எடுத்துட்டு ஸ்டாலின் வந்து இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இப்போ சேர்த்திருக்காரு.
ம்.
அதை பத்தி நீங்க எதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்பதான் நம்ம அம்மா வந்து அந்த விஷயத்துக்கே வர்றாங்க. ஓரணியில் தமிழ்நாடுங்கிற விஷயத்த கடைசியில தான் சொல்றாங்க.
ம், கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. எது மூலியமா கேள்விப்பட்டீங்க? நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்களா, டிவில பாத்தீங்களா?
இந்த எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம் பண்ணிட்டு கிடக்குறாங்களே டிவியில்.
டிவில பிரச்சாரம் பண்றாங்களா?
அவங்க டிவி இருக்குல்ல, அவங்க டிவியில் காட்டுறாங்கல்ல.
அவங்க டிவி
இப்போ உங்க வீட்டாண்ட வந்து இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை, நாங்க இப்ப கால் பண்ண உடனே இந்த கட்சிக்காரங்க தான் எங்களுக்கு வந்து செய்யறாங்க அப்படின்னு நீங்க எந்த கட்சி விரும்புறீங்க?
எந்த கட்சியும் வேண்டாங்கிற இப்போதைக்கு.
திமுக அதிமுக எதுவுமே கட்சி எதுவுமே இங்க வேணாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
ஓகே, நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ஆன்சர் சூப்பரா பண்ணீங்க.
சூப்பரா பண்ணீங்க.
உங்க முயற்சி வீண் போகாது, கண்டிப்பா தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
முயற்சி வீண் போகாது, தமிழ்நாடே நல்லா இருக்கும், சீமான் ஆட்சிக்கு வருவாருன்னு அந்த பொண்ணே சொல்லிட்டு கடைசியில போகுது. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடுங்கிற திட்டத்துல ஆட்கள் எப்படிலாம் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இது. இப்ப இதே நபர்கிட்ட, இதே மன்னார்குடி மைந்தர்கிட்ட போயிட்டு, ஏங்க உங்களுடைய ஓட்டர் ஐடி வெரிஃபை பண்ண நாங்க வந்திருக்கோம், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை சொல்லுங்க. இல்ல உங்க வீட்டுல உங்க மனைவி வந்து 1000 ரூபாய் வாங்குறாங்க இல்லையா, அது உங்களுக்கு தொடர்ச்சியா வரணும்னா நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதுக்கு ஒரு ஓடிபி சொல்லுங்கன்னு சொன்னா அவர் சொல்லுவாரா மாட்டாரா?
சொல்லுவாரு. எல்லா பாமர மக்களும் சாமானிய மக்களும் சொல்லுவாங்க. இப்படி சொல்லி சொல்லி ஓடிபியை வாங்கி கட்சியில் சேர்ந்துறதா கணக்கு காட்டி தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஏதோ புண்ணியத்துக்கு இந்த பொண்ணு வந்து அந்த ஓடிபியை கேட்காம விட்டுச்சு. கேட்டு இருந்துச்சுன்னா நாம் தமிழர் ஆதரவாளரையும் திமுகவில் சேர்ந்துட்டாருன்னு சொல்லி கணக்கு காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 2 வாரம் தான் ஆச்சு, 1 கோடி பேர் சேர்த்துட்டாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா மொத்தம் 45 நாள் திட்டம் இது. இன்னும் ஒரு மாசம் இருக்கு. எப்படி முடியறதுக்குள்ள 3 கோடி பேரை சேர்த்துருவாங்க. 3 கோடி பேரை வந்து உறுப்பினர்களா வச்சிருக்கக்கூடிய கட்சி திமுக அப்படின்னு ஒரு பேரை உருவாக்கணும், மக்கள் மத்தியில இவ்வளவு பேர் திமுக இருக்காங்கன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விளம்பரத்துக்காக இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை திமுக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் விழிப்போடு இருங்க, அதான் சொல்ல வர விஷயம். நன்றி.